அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு ஷோல ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. பூர்ணிமா சொன்னாங்களே அர்ச்சனா பார்த்து நீங்கள் தான் டைட்டில் வின்னரு, ஆனால் அந்த ஷோக்காக நீங்கள் வந்து நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க, குட் ஜாப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமாவுக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஷோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பேசியிருப்பாங்க, மாயா விசித்ராமாவும். அப்போ வந்து விசித்ராமா கேட்குறாங்க, என்ன வந்து பூர்ணிமா அர்ச்சனா பார்த்து ஏதோ சொன்னாலே இந்த ஷோக்காக நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து மாயா பார்த்தீங்கன்னா உண்மையை உடச்சிருச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதை ஓப்பனாக வந்து ரெண்டு பேருமே உடச்சி விட்டு, ஏன்னா பிஆர் செட் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அர்ச்சனாவை பொறுத்தவரை முழுக்க முழுக்க அர்ச்சனாவுக்கு வர சப்போர்ட்லாம் ஆர்கானிக் கிடையாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கு பிஆர் அந்த மாதிரி தான். அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஒர்க் வந்து பார்த்துருக்காங்க. அதாவது எப்படின்னா ஒரு தண்டை காசு கொடுத்து அந்த காசு மூலியமாக வரக்கூடிய அந்த ஒரு வேலை இருக்கு இல்லையா, பிஆர் மூலியமாக செட் பண்ணுற அந்த வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பார்த்துருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாத்தையுமே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மனசோர்வு அடைகிறாங்க. என்னடா இது, ஒரு காசு கொடுத்து ஒரு பிஆர் செட் பண்ணி ஒருத்தையும் வந்து டைட்டில் வின் பண்ணிட்டா அப்படின்னா அப்புறம் என்ன இருக்குது இந்த ஷோ, நம்ம தூரம் இவ்வளோ தூரம் பார்த்து இவ்வளோ தூரம் நம்ம பேசி எல்லாமே பண்ணி என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கே எப்படி இருக்குன்னா அப்போ உள்ளே இருக்க அவங்களுக்கு எப்படி இருக்கும். அது விசித்ராமாலாம் பார்க்கும்போது ரொம்பவே நேற்று வந்து சேடாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு முன்கூட்டியே கூட தகவல் வந்திருக்கும், நீங்கள் தான் வந்து எவிக்ஷன் ஆகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து மைக் போட சொன்னால் கூட அவங்க மைக்கெல்லாம் பெருசாக போடலை, அவங்க எந்த இதுவும் இல்லை. மாயம் பார்த்தீங்கன்னா நான் இதை சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க அப்படின்னா என்ன அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பிஆர் வந்து செட் பண்ணியிருக்கு. அதுதான் மக்களுடைய அந்த மனநிலையை வந்து பிக் பாஸ் டீம் வந்து மதிச்சிச்சு அப்படின்னா அர்ச்சனாவுக்கு வந்து கொடுக்கவே கூடாது. பிஆர் டீம் செட் பண்ணி காசை செலவு பண்ணி நான் ஏழை ஏழைன்னு பொய் சொல்லி, ஆனால் பார்த்தீங்கன்னா காரு வீடு எல்லாமே வச்சுருந்து இத்தனைக்கும் அவங்க அப்பா வந்து tamil ப்ரொஃபஸரு, tamil ப்ரொஃபஸர் சம்பளம் ஒன்றும் கம்மியெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல இந்த காலம் வரையுமே இப்போ எல்லாம் சம்பளம் வந்து நாற்பது ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. அவங்களாம் ஏழையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. நம்மளையெல்லாம் ஏமாற்றிட்டு நல்லா காசை கொடுத்து பிஆர் செட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஷோவில் வந்து நடித்து நாடகம் போட்டு அது முப்பது நாள் சென்று வந்து நான் வின் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதான் நம்மளோட இது. அதனால் அர்ச்சனாவுடைய பிஆர் டீமை நம்ம தொடர்ந்து வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.